Hello friends, welcome to information Tamil. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, Madras University result பார்த்தோன்னா ஒரு முக்கிய அப்டேட் தான் வந்திருக்கு. அதை இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஏப்ரல் மே இரண்டாயிரத்தி இருபத்தைந்து தேர்வு எழுதி தேர்வு முடிவுக்காக காத்து கொண்டு இருக்கக்கூடிய சென்னை பல்கலைக்கழக மாணவர்களுக்காக தான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா இப்போது ச Madras University result பேஜில் நம்ம இருக்கோம். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா ரிசல்ட்டு சர்வர் டூ வந்து நம்ம கிளிக் பண்ணுறோம் இப்போது. ஸோ கிளிக் பண்ணும்போது ரிசல்ட் பேஜ் வந்து நமக்கு எம்டியாக இருக்குது. ஸோ ரிசல்ட் அப்டேஷன் பண்ணுற பணி வந்து நடக்குதா அப்படின்ற டவுட் வருது. இதே சர்வர் டூ நம்ம பார்க்க, சர்வர் ஒன் வந்து இப்போ நம்ம கிளிக் பண்ணி பார்க்கும்போது பழைய ரிசல்ட் வந்து November two thousand twenty four அப்படின்னு இருக்கிறது அப்படியே இருக்குது. ஸோ அதனால் என்ன அப்படின்னா ரிசல்ட் டூ இப்போ மறுபடியும் உங்களுக்கு கிளிக் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். ஸோ இந்த பேஜ் வந்து எம்டியாக வருது, நீங்களும் செக் பண்ணி பாருங்கள். ஸோ ரிசல்ட் வந்து ஃபைனல் இயருக்கு அப்டேஷன் பண்ணுற பணி நடக்கலாம் அப்படின்ற மாதிரி நமக்கு தகவல் வந்து கிடைக்கிறது. ஸோ அதனால் வந்து இந்த இஷ்யூஸ் இருக்கலாம் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்குறோம். ஸோ ரிசல்ட் சம்மந்தமாக ரிசல்ட் வந்த உடனே நம்ம கண்டிப்பாக வீடியோ போடுவோம். அதுக்கு முன்னாடிக்கே நம்ம ஒரு லிங்க் கொடுத்துருக்கோம் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில். ஸோ நம்மளுடைய வெப்சைட்டில் உடனே ரிசல்ட் வந்துடுச்சுன்னா அந்த பேஜில் நீங்கள் உடனே வியூ பண்ணி பார்க்கலாம். ஸோ அதனால் அந்த பேஜ் எல்லாமே கிளிக் பண்ணி அடிக்கடிக்கு செக் பண்ணி பாருங்கள். நம்ம ரிசல்ட் வந்த உடனே நெக்ஸ்ட் அப்டேட்டும் கொடுத்துருவோம். அதேமாதிரி நம்ம WhatsApp group link, channel link எல்லாமே கே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. ஸோ வேணுன்றவங்க ஜாயின் பண்ணிங்க. இந்த வீடியோ எல்லாம் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மேலும் இப்போ உங்களுக்கு என்னென்னலாம் சந்தேகம் இருக்குது Madras University result சம்மந்தமாக அப்படின்னு தயவுசெய்து கமெண்ட்டில் தெரிவிங்க. நீங்கள் எந்தெந்த காலேஜ் படிக்கிறீங்க, நீங்கள் வந்து அட்டானமஸ் காலேஜா இல்லை ரெகுலர் காலேஜா இல்லை யூனிவர்சிட்டிலே இருக்கீங்களா, யூனிவர்சிட்டி கண்ட்ரோல் இருக்கீங்களான்னு உங்களோட டவுட்ஸ் எதனா இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட்டில் தெரிவிங்க. நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.